வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். கடற்கரைக்கு அருகில் வீடு இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் வீடு கட்டும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தெரிந்து கொள்ள எங்களுடன் வாருங்கள். நீங்கள் கடற்கரையில் ஒரு வீட்டை கட்டினால் அது பலத்த காற்று அல்லது மோசமான வானிலை அல்லது வெள்ள நீரை தாங்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் வீடு சேதமடைய நேரலாம். அத்தகைய இடங்களில் வீட்டின் அடித்தளமானது கணக்கிடப்படும். வெள்ளம் உயரும் அளவை விட அதிக உயரத்தில் கட்டப்பட வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் மண் அரிப்பு அல்லது மண் சரிவு காரணமாக வீடு சேதமடையும். கடல் நீரை தவிர்க்க ராஃப்ட் ஃபவுண்டேஷன் டெக்னிக்கை பின்பற்றுங்கள். இந்த டெக்னிக்கில் நீங்கள் ஒரு மேற்பரப்பில் ஒரே மாதிரியான இணைக்கப்பட்ட அடித்தளத்தை உருவாக்குகிறீர்கள். இந்த செயல்பாட்டில் மண் அரிப்பு ஏற்பட்டாலும் வீட்டின் சுமையை தாங்கும் வகையிலான கட்டுமானம் அதை திறம்பட எதிர்கொள்கிறது. மேலும் இதில் வீடு இடிந்து விழுவது அல்லது விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இதைத் தவிர நீங்கள் பியர் ஃபவுண்டேஷனையும் பயன்படுத்தலாம். காலம் போன்ற கட்டமைப்பானது வீட்டிற்கு ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது. ஒரு வீட்டை கட்டுவதற்கு முன் உங்கள் வீடு எந்த வகையான பகுதியில் அமைந்துள்ளது, குறைந்தது அது முதல் மிதமான ஆபத்து அல்லது அதிக ஆபத்து உள்ள மண்டலமா என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். உயரலை கோட்டுக்கு அருகிலுள்ள பகுதியில் வீட்டின் மேற்கூரை உட்பட வீட்டின் உயரம் ஒன்பது மீட்டருக்கு மேல் இருக்கக்கூடாது. அதில் இரண்டு மாடிகளுக்கு மேல் இருக்கக்கூடாது. உங்கள் வீடு கடலிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அல்லது ஆற்றிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தால் அரிப்பு பாதுகாப்பு விதிகளை நீங்கள் பின்பற்றுவது முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளவும். தண்ணீரில் உள்ள குளோரைடுகள் மற்றும் சல்பேட்டுகளால் கான்கிரீட்டில் துருபிடிக்கும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் நீங்கள் சல்பேட் எதிர்ப்பு cement S R C, Portland slag cement P S C அல்லது போர்ட்லாண்ட் போர்சலானா சிமெண்ட் பிபிசியை பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டை துருபிடிப்பதிலிருந்து பாதுகாக்க இவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டின் வடிகால்களில் கவனம் செலுத்துவது முக்கியம். தண்ணீர் வடியும் திசை தவறானதாக இருந்தால் அதிக அலை அடிக்கும் போது தண்ணீர் வீட்டிற்குள் எதிர் திசையில் பாயும். இவையே கடலோர பகுதிகளில் வீடுகள் கட்டுவது தொடர்பான சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.